அனைவருக்கும் காலை வணக்கம். இன்னைக்கு ஏப்ரல் பதினஞ்சாம் தேதி ஜாலியன் வாலாபாக் நினைவு தினம் வந்து ஏப்ரல் பதிமூணு. ஒருவேளை தவறுதலாக சொல்லியிருந்தால் அதை நம்ம திருத்திக்கிறணும் அப்படின்றது ஒரு தகவல். ஏப்ரல் பதினைந்தாம் தேதி இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை. சீக்கிய மார்க்கத்தை தோற்றுவித்தவர் குருநானக், அவருடைய பிறந்த தினம் இன்று. பாகிஸ்தானில் பஞ்சாப் மாநிலத்தில் ராய் போய் கி தல்வண்டி ராய் போய் கி தல்வண்டி இந்த ஊர் வந்து தற்போது நான்கானா சாஹிப் இல்லை நானா நான்கானா சாஹிப் அப்படின்ற ஒரு ஊர். அந்த கிராமத்தில் ராய் போய் கி தல்வண்டி, அதோட வேறு பேர் வந்து தற்போது வந்து நான்கானா சாஹிப்னு அழைக்கப்படுகிறது. அந்த கிராமத்தில் இந்து குடும்பத்தில் ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போதில் பிறக்கிறார், பதினஞ்சாம் நூற்றாண்டில். தந்தை அந்த ஊர் பண்ணையாரிடம் கணக்கராக வேலை பார்த்தார். குழந்தையாக இருந்தபோதே இவருக்கு ஆன்மீக நாட்டம் இருந்தது. படிப்பில் நாட்டம் இல்லை. சிறு வயதில் தந்தை இவரை மாடு மேய்க்க அனுப்புவார். அவற்றை மேய விட்டு விட்டு இவர் தியானத்தில் அமர்ந்து விடுவார். அந்த வயதிலேயே பல அற்புதங்களை நிகழ்த்தியிருக்கிறார், மிராக்கிள்ஸ். ஒரு முறை தியானம் சென்று தியானம் செய்து கொண்டிருந்த இவர் இவர் மீது வெயில் படாமல் இருக்க கொடிய நச்சு பாம்பு படம் எடுத்து குடை போல நின்றிருந்ததை மக்கள் பார்த்து அதி அதிசயித்தனர். ஒருவேளை கொல்றதுக்காக கோபத்தில் படம் எடுத்து நின்றுருக்கோம், அது இப்படி கூட நடந்துருச்சான்னு தெரியல. இவர் சாதாரண பிள்ளை இல்லை என்று உணர்ந்தனர். பெற்றோரே பெற்றோரோ இவர் சாதாரண பிள்ளை பெற்றோரோ இவர் சாதாரண பிள்ளைகள் போல் இல்லையே என்று வருந்தினர். ஆனால் மக்கள் வந்து இவர் சாதாரண பிள்ளையே இல்லை அப்படின்னு சொல்லி ஆச்சரியப்படுற மாதிரி இருந்தார். அக்கா கணவரின் சிபாரிசில் இவருக்கு அரசு வேலை கிடைத்தது. சிறிது காலம் பணியாற்றினார். ஆனால் தன் வாழ்வின் நோக்கம் இறையருளை மக்களுக்கு வழங்குவதுதான் என்பதை அறிந்தார். அந்த வேலையை விட்டும் குடும்பத்தை விட்டும் விலகினார். தொடர்ந்து தியானம் செய்தார். இவரது மகத்துவம் அறிந்து ஏராளமானோர் நாடி வந்தனர். ஊர் ஊராக சென்றார். ஆயிரத்தி நானூற்றி தொண்ணூத்தி ஒன்பதில் திடீரென்று காணாமல் போனார். பிறந்தது ஆயிரத்தி நானூற்றி அறுபத்தொம்போது. எழுபத்தொம்போது, எண்பத்தொம்போது, தொண்ணூத்தொம்போது, முப்பது வயசுல காணாம போயிடுறார். நதியில் மூழ்கி விட்டதாக எண்ணினர். ஊரே கூடி நதியில் தேடியும் கிடைக்கவில்லை.
மூன்றாவது நாளில் எதுவுமே நடக்காதது போல திரும்பி வந்தார். அன்று முதல் ஆன்மீக செய்திகளை மக்களுக்கு எடுக்க எடுத்துரைக்க தொடங்கினார். புரிந்து கொள்ள முடியாத, உருவமற்ற, அழிவில்லாத அனைத்து மதங்களிலும் குறிப்பிடப்படும் இறையருள் ஒருவரே, அவர் நம் எல்லோரிடமும் வாசம் செய்கிறார் என்று செய்தியை பரப்புகிறார். சமத்துவம், சகோதரத்துவம், நற்குணம், ஒழுக்கம் ஆகியவற்றின் அடிப்படையில் தனித்துவம் வாய்ந்த ஆன்மீக, அரசியல், சமூக தளத்தை உருவாக்கினார். நேர்மையாக வாழ வேண்டும் என்றார் குருநானக். அந்த நேர்மையாக வாழ வேண்டும் என்று கூறப்படுகிறது அப்படின்னு சொல்லி இவர் சொல்றாரு. குருநானக் என்று அழைக்கப்பட்டார். சீக்கிய மதம் பிறந்து விடுகிறது. கிழக்கே வங்காளம், அஸ்ஸாம் வரை, தெற்கே இலங்கை வரை, வடக்கே காஷ்மீர், லடாக், திபெத் வரை, மேற்கே பாக்தாத், மெக்கா, மெதினா, அரேபிய தீபகம் வரை தீபகற்பம் வரை என நான்கு நீண்ட நெடிய பயணங்களை அவர் மேற்கொண்டதாக கூறப்படுகிறது. கிழக்கே வங்காளம், அஸ்ஸாம் வரையும், தெற்கே இலங்கை, வடக்கே காஷ்மீர், லடாக், திபெத் வரையும், மேற்கே பாக்தாத், மெக்கா, மதீனா, அரேபிய தீப தீபகற்பம் வரையும் பயணம் செய்ததாக கூறப்படுகிறது. பெரும்பாலும் நடந்தே சென்றார். சென்ற இடங்களிலெல்லாம் இறை செய்தியை பரப்பினார். இவரது போதனைகள் அடங்கிய குரு கிரந்த சாஹிப் சீக்கியர்களின் புனித நூலாக திகழ்கிறது. இவை குர்முகி என்ற மொழியில் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அந்த சீக்கிய மத மதத்தோட புனித நூலு குரு கிரந்த சாஹிப், அது எந்த மொழியில எழுதப்பட்டதுன்னு ஒரு கேள்வி எழுப்புவாங்க வரலாற்றில். குர்முகி மொழியில எழுதப்பட்டிருக்கு. இந்து முஸ்லீம் பேதம் பாராட்டாதவர், இந்து முஸ்லீம் பேதம் பாராட்டாதவர் பாராட்டாதவர் இரண்டு பிரிவின் இரண்டு பிரிவினரின் அன்பையும் மதிப்பையும் பெற்ற ஒப்புயர்வற்ற ஞானியாக திகழ்ந்த குருநானக் எழுபது வயதில் ஆயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ஒன்பதில் இறைவனடி சேர்ந்தார். நன்றி, வணக்கம்.